தேனியில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தை ஆட்சியர் சஜீவனா தொடங்கி வைத்தார். கிராமப்புற மாணவர்கள் இடையே விளையாட்டு திறனை ஊக்குவிக்கும் நோக்கில் மாவட்ட விளையாட்டு மற்றும் மேம்பாட்டுத்துறை சார்பில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தை தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் துணை முதலமைச்சர் udhayanidhistalin சென்னையில் இருந்தபடி காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதையொட்டி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் சஜீவனா கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆண்டிப்பட்டி மகராஜன், பெரியகுளம் சரவணகுமார், தேனி அல்லிநகரம் நகராட்சி தலைவி ரேணுபிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் தேனி மாவட்டத்தில் உள்ள நூற்றி முப்பது ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன.